வணக்கம். guru vupathesam கர்ணபரம்பரை கதை. கர்ண பரம்பரை கதைகளை பற்றி மூல நூல்களை தேடணுன்னா கிடைக்காது. அதற்காக அவற்றை ஒதுக்கிவிடக் கூடாது. காரணம், அவையெல்லாம் கருத்து புதையல்கள். அத்தகைய ஸ்ரீராமர் ஆஞ்சநேயர் பற்றிய கர்ண பரம்பரை கதை தான் இது. ஸ்ரீராமர் ஆஞ்சநேயருக்கு உபதேசித்த மந்திரம். ஒரு சமயம் அபூர்வமான மந்திரம் ஒன்றை ஆஞ்சநேயருக்கு உபதேசித்த ஸ்ரீராமர், ஆஞ்சநேயா, இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம், எல்லோருக்கும் சொல்லிடாதே, பக்குவம் உள்ளவங்களுக்கு மட்டும் இதை உபதேசிக்க வேணும் அப்படின்னு சொல்றாரு. ஆகையால் இதை மனதிற்குள் உருவேற்று வெளியிடாதே அப்படின்னு சொல்றாங்க. மறுநாள் ஏதோ ஒரு பறை ஒலிக்கும் சத்தம் கேட்டு உப்பரிகைக்கு போய் வீதியை பார்த்த ஸ்ரீராமர் திடுக்கிட்டார். காரணம், அங்கே ஸ்ரீராமர் ரகசியமாய் உபதேசித்த மந்திரத்தை பறை அறிவித்து வீதி வீதியாய் சொல்லிக் கொண்டிருந்தார் ஆஞ்சநேயர். கோபமடைந்த ராமர் ஆஞ்சநேயரை வரவழைத்து, என்ன காரியம் செய்கிறாய், பக்குவம் உள்ளோருக்கு சொல்ல வேண்டிய மந்திரத்தை பறை அறிவித்து சொல்றியே அப்படின்னு கேட்கிறாரு. அமைதியாக ஸ்ரீராமரை நமஸ்கரித்து, தெய்வமே, அடியேன் பக்குவம் உள்ளோருக்கு மட்டுமே உபதேசம் செய்திருக்கேன், தங்கள் உத்தரவை மீறவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. வேண்டுமானால் அடியேன் அறிவிப்பை கேட்டவர்களில் சிலரை அழைத்து தாங்களே விசாரிக்கலாம் அப்படின்னு ஆஞ்சநேயர் சொல்றாரு ராமர்கிட்ட. உடனே சிலரை வரவழைத்து, ஆஞ்சநேயன் சொன்னது உங்களுக்கு ஏதாவது புரிந்ததா அப்படின்னு கேட்கிறாரு ராமர். கேள்வி ஒன்றுதான், ஆனால் பதில்கள் தான் பலவிதமாக வந்தது. புரியவில்லை என்றார் சிலர். மாருதி ஏதோ மனம் போன போக்கில் உளறிக்கொண்டு போனான் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. இன்னும் சிலரோ அனுமன் பேசியது புரியாவிட்டாலும் நகைச்சுவையாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு பலரும் பலவிதமாக கூற பக்குவமான ஞானவான்கள் சிலர் மட்டும் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு அனுமன் உபதேசித்தது சாதாரண மந்திரமா, பிறவி பிணியை தீர்க்கக்கூடிய மந்திரமாயிற்றே அப்படின்னு சொல்லி மெய் சிலிர்க்கிறாங்க. விதை ஒன்றுதான், நிலத்திற்கு தகுந்தாற்போல் தான் விளைகிறது. நிலம் நன்றாக இருந்தால் கூட அவ்வப்போது நீர் உரம் இட்டு பத்திரமாக பாதுகாத்தால் தானே நன்றாக விளைச்சல் காண முடியும். அதுபோல குரு உபதேசிக்கும் மந்திரத்தை எல்லோரும் பெற்றுக்கொண்டாலும் அது பக்குவப்பட்டோரின் உள்ளங்களில் மட்டும் பதிந்து வெளிப்பட துவங்குகிறது. குரு பக்தியும் குரு உபதேசித்த மந்திரத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கையும் சேர்வதாலேயே சித்தியாகிறது. ஆகையால் யாரிடம் எவ்வளவு பேரிடம் மந்திர உபதேசம் பெற்றோம் என்பதை விட பெற்ற மந்திரத்தை அதற்குண்டான முறைப்படி உச்சரித்து வந்தால் மந்திரத்தின் சக்தி அதிகரிக்கும். தெய்வத்தை எண்ணி பாராயணம் செய்யும் போது இந்த நியதி நிறைவேற்றப்பட்டால் வாழ்வில் என்றும் குறையேதும் இருக்காது. நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.